ஹாய், எல்லாரும் நல்லா இருக்கிறீங்கன்னு விசுவாசிக்கிறேன். ரீசெண்டாக ஒரு ஒன் வீக்காகவே ஒரு ஃபேமஸான ஒரு நியூஸ் வந்து ரொம்ப பிரபலமாக பேசப்படுது, ஒரு ட்ரெண்டிங்கில் இருக்குது. ஒரு சோகமான செய்தி. ஆக்சுவலாக ஒரு மலையாளி கேர்ள் ஆனா செபாஸ்டின் அப்படின்னு ஒருத்தவங்க வந்து பூனேல இருக்கிற ஏர்னஸ்ட் அண்ட் யங் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஃபினான்ஷியல் கம்பெனி, நான் நினைக்கிறேன் அவங்க இந்த அக்கௌண்ட்ஸு, சார்ட்டர்ட் அக்கௌண்ட் அந்த மாதிரி ரிலேட்டட் கம்பெனி நினைக்கிறேன். ஏன்னா இந்த கேர்ள் வந்து சிஏ படிச்சிருக்கிறா. So it's basically financial company, இந்த டேக்ஸ் ரிலேட்டட் எல்லாம் சார்ட் அவுட் பண்ணி கொடுக்கும். ஸோ இந்த கம்பெனியில் வந்து she was chartered accounts முடிச்சுட்டு அந்த கம்பெனியில் வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். This is one of the வேர்ல்டுலேயே top four financial companies. So அங்கெல்லாம் வேலை கிடைக்கிறதே பெரிய விஷயம். ஸோ அதில் வந்து she got a job. So அங்கே வேலைக்கு போக ஆரம்பிச்சிருக்கிறாங்க. She was working hard ஆக்சுவலாக. She wanted to earn, she wanted to make a name for herself, for her family. ஏன்னா அப்பா அம்மா கஷ்டப்பட்டு வளர்த்துருப்பாங்க. So she do not want to fool around. So அதனால் ரொம்ப கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுருக்கிறா. பட் டே பை டே அந்த ஒர்க் வந்து ரொம்ப கஷ்டமாக இருந்திருக்கு. ஹர் பாசஸ், அவரோட இமீடியட் மேனேஜர்லாம் டே அண்ட் நைட் வந்து பயங்கரமாக ஒர்க் கொடுத்துருக்குறாங்க. அந்த ஒர்க் ப்ரெஷர்லாம் தாங்க முடியாமல் she has got sick ஆக்சுவலாக. அவங்க அம்மா கிட்டலாம் ரொம்ப புலம்பியிருக்கிறா போல. ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் வாய்ஸ் நோட் அனுப்பியிருக்கிறாளாம் அழுதுட்டு, ரொம்ப வேலை இருக்குது, என்னால் முடியல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ ஒரு கட்டத்தில் அவங்க பெற்றோர் சொல்லியிருக்காங்க போல், அவங்க அம்மா சொல்லியிருக்காங்க போல், பேசாமல் நீங்கள் வேலையை விட்டுட்டு வந்துடுறேன், வேற எங்கேயாவது வேலை பார்க்கலான்னு சொன்னேன். நான் சொல்லியிருக்கா, இல்லை அது எப்படி நான் விட்டுட்டு வர முடியும், நான் இங்கே இருந்தால் தானே கொஞ்சம் எக்ஸ்பீரியன்ஸ் கிடைக்கும், so I cannot come out அப்படின்னு சொல்லிட்டு அங்கேயே ஒர்க் பண்ணி ஒர்க் பண்ணி டே அண்ட் நைட் ஒர்க் பண்ணி கடைசியில் she got very sick. அப்புறம் அவன் சிக்னஸ்லேயே ஆனா செபாஸ்டின் அவங்க வந்து இறந்து போயிட்டாங்க. இது வந்து கொஞ்ச நாளாக எந்த அளவுக்கு இது ஒரு பெரிய ஒரு நியூஸ் ஆயிடுச்சுன்னா, சென்ட்ரல் கவர்மெண்ட்டே has decided to look into the matter personally. இந்த மாதிரி நிறைய பேர் ஆக்சுவலாக இறந்து போகிறாங்க because of over working. இது வந்து ஒரு ஒயிட் காலர் ஜாப்னு சொல்லலாம். ஆனால் பிளாக் காலர் ஜாப்ஸில் இந்த மாதிரி நிறைய பேர் இறந்து போகிறாங்க. அதாவது நிறைய பேர் வந்து இந்த சென்னையிலலாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா நிறைய மெட்ரோ எல்லாம் கட்டுறாங்க. வேர்ல்டு முழுசுமே நிறைய பிரிட்ஜஸ் எல்லாம் கட்டுறாங்க. இப்போ ரீசெண்டாக I think இன் 2022ல் கட்டாரில் வந்து ஃபுட்பால் வேர்ல்ட் கப் நடந்துச்சு. So Qatar is not famous for football. All of a sudden வந்து அவங்களுடைய பணத்தினால அவங்களுக்கு ஃபுட்பால் வேர்ல்ட் கப் நடத்துகிறதுக்கு வாய்ப்பு கிடச்சிது. So out of nowhere they had to build football stadium. So நிறைய workers were employed. I'm sure Indians கூட நிறைய பேர் அதில் எம்ப்ளாய் இருப்பாங்க. ஸோ அதில் நிறைய நியூஸ் ஹைட் பண்ணப்பட்டுச்சு. அதில் நிறைய ஒர்க்கர்ஸ் செத்து போனாங்க. ஏன்னா it's not easy இல்லை, ஒரு பெரிய கல் மேலே விழும், பீப்புள் ஃபால் டவுன், ஒரு பெரிய ரூஃப்ல இருந்து கீழே விழுவாங்க. நிறைய பேர் வேலை செஞ்சு சாகுறாங்க. இந்த பெண்ணை போல இது ஒயிட் காலர் ஜாப்ல மரிச்சாங்க. இந்த பெண்ணை போல நிறைய பேர், சில பேர் டிப்ரெஷனாக இறந்து போகிறாங்க. நான் போன ஒரு வீடியோவில் கூட சொல்லியிருந்தேன். இப்போ ரீசெண்டாக ஒரு பையன் வந்து 19 இயர் ஓல்ட் பாய் ஒரு ஃபுட் டெலிவரி கம்பெனியில், ஸ்விக்கியா சொமேட்டோவான்னு தெரியல, ஒரு ஃபுட் டெலிவரி கம்பெனியில் வந்து வேலை செய்கிறான். அவன் கொடுக்க வேண்டிய டெலிவரியை லேட்டாக எடுத்துகிட்டு போனான்னு சொல்லிட்டு அந்த கஸ்டமர் அவனை பயங்கரமாக திட்டாங்கன்னு சொல்லிட்டு டிப்ரெஷனில் போய் தூக்கு மாட்டி செத்துக்கிட்டான். ஸோ இந்த மாதிரி நிறைய பேர் டிப்ரெஷனில் சாகுறாங்க, நிறைய வேலை செஞ்சு வேலை செஞ்சு ஹெல்த்தில் சாகுறாங்க. நிறைய பேர் ரஃப் ஜாப்ஸு டெரெயின்ஸ்லலாம் வேலை செய்கிறவங்க ஆக்சிடெண்ட்டில் சாகுறாங்க. அந்த மாதிரி நிறைய பேர் சாகுறாங்க. It's a very sad thing ஆக்சுவலாக. ஆனால் இது ஒரு பக்கம் கஷ்டப்பட்டு வேலை செஞ்சு சில பேர் மரிக்கிறாங்கன்னு இருந்தாலும், இதில் இன்னொரு பக்கம் ஒன்று இருக்குது. நிறைய பேர் சோம்பேறியாக இருக்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக நீயா நானால கூட ஒரு ப்ரோக்ராம் வந்துருந்துச்சு. எப்படி சின்ன பசங்க வந்து சின்ன வயசுலேயே ஸ்கூல்லையும் படிச்சுட்டு வேலையும் செய்கிறாங்கன்னு சொல்லிட்டு நீயா நானா ப்ரோக்ராமில் வந்து ஒரு எபிசோட் வந்துச்சு. நான் அது ஃபுல்லாக பார்க்கல, ஜஸ்ட் அங்கங்கே பிட்ஸு கேள்விப்பட்டேன், பார்த்தேன். ஆக்சுவலாக ஃபுல் எபிசோட் பார்க்கல, அதை பார்க்கணும்னு யோசிச்சிருக்கிறேன் ஆக்சுவலாக. ஸோ ஐ மீன், அதை ஏன் நான் இவ்வளோ நாள் பார்க்கலன்னா, அது ரொம்ப ஒரு அதுக்கு அது அந்த பிட்டை கேட்கும் போதே ரொம்ப கஷ்டமாக இருந்தது, எப்படி இந்த சின்ன பசங்க இவ்வளோ கஷ்டப்பட்டு வேலை செய்கிறாங்க. ஸோ ஒரு சைடு ஜனங்க தங்களையே ஊற்றி தங்களுக்காக, தங்கள் குடும்பத்திற்காக, தங்கள் எதிர்காலத்திற்காக வேலை செய்கிறாங்கன்னு பார்த்தா, இன்னொரு சைடில் ஒரு கூட்டம் ரொம்ப சோம்பேறியா இருக்குது. ஒரு வேலை செய்யாம அப்படியே படுத்துக்கிட்டு எலும்பிட்டு வீட்டில் போகிற சோத்தை தின்னுட்டு லிட்டரலாக அவங்க வாழ்றதுக்கு அர்த்தமே இல்லாத மாதிரி இருக்குது. They are என்ன சொல்லலாம், அவங்க they are lazy people. அதாவது அவங்க ரொம்ப ரொம்ப சோம்பேறியா இருக்கிறாங்க. அந்த மாதிரிப்பட்ட சோம்பேறிகளெல்லாம் நம்ம சில சில நேரத்துல சில பேர் நம்ம வீட்லயே இருப்பாங்க. சில நேரத்துல நாம அப்படி இருக்கிறோமா, இருக்கக்கூடாது, நாம அப்படி இருக்கிறோமா நம்ம யோசிக்கணும். ஆனா இப்படிப்பட்ட சோம்பேறிகளை குறித்து பவுல் வந்து எழுதும்போது அவர் என்ன சொல்றாரு பாருங்களேன். 2 தெசலோனிக்கேயரின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 10வது வசனத்துல பாருங்க. 2 தெசலோனிக்கேயர் 3:10 சொல்றாரு, ஒருவன் வேலை செய்ய மனதில்லாதிருந்தால் அவன் சாப்பிடவும் கூடாது என்று நாங்கள் உங்களிடத்தில் இருந்தபோது உங்களுக்கு கட்டளையிட்டோமே. If a man will not work, he shall not eat. வேதம் நமக்கு கொடுக்கிற சட்டம் என்னன்னா, நீ வேலை செய்யலைன்னா நீ சாப்பிடக்கூடாது, தட்டுக்கிட்டே வரக்கூடாதுன்னு சொல்லுது. நீங்க அதை அப்படியே தொடர்ந்து பாருங்களேன். உங்களில் சிலர் யாதொரு வேலையும் செய்யாமல் வீண் அலுவல்காரராய், பிஸி பாடி, சும்மா அங்கேயும் எங்கேயும் குட்டி குட்டி போட்ட பூனை மாதிரி நடந்துட்டு இருப்பான, ஒரு வேலையும் செய்ய மாட்டான், வீண் அலுவல்காரராய் ஒழுங்கற்று திரிகிறார்கள் என்று கேள்விப்படுகிறோம். நீங்க பவுல் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான். எப்பா இந்த அது அதை தொடர்ந்து நீங்க 12வது வசனம் பாருங்க. இப்படிப்பட்டவர்கள் அமைதலோடே தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும். தாங்கள் வேலை செய்து தாங்கள் தங்கள் சொந்த சாப்பாட்டை சாப்பிட வேண்டும். அதான் அவர் இங்க சொல்றப்பா, உன் சாப்பாட்டுக்காவது நீ வேலை செய். இல்ல உன் குடும்பத்துக்கு உன்னால சம்பாதிச்சு போட முடியலன்னா ரெண்டாவது நீ உன் குடும்பத்துக்கு பாரமா இருக்காது. இன்னைக்கு நிறைய பேர் வந்து டாஸ்மாக்ல உட்கார்ந்துட்டு குடும்பத்திற்கு பாரமா இருக்கிறாங்க.
அவனுக்கு வீட்டுல குட்டி பசங்க இருக்கும், அமேசான்ல ப்ராடக்ட் மேல ப்ராடக்டா வாங்கி தள்ளுவான், பிளிப்கார்ட்ல ப்ராடக்ட் மேல ப்ராடக்டா வாங்கி தள்ளுவான். அவனுக்கும் பிரயோஜனமா இருக்க மாட்டான், அவன் குடும்பத்துக்கும் பிரயோஜனமா இருக்க மாட்டான். மற்றவர்களுடைய காசை சுரண்டுவான். இப்படிப்பட்டவர்களுடைய நிலைமை என்ன தெரியுமா? கடைசியில மற்றவர்களை ஏமாற்றி 420 மாறுவாங்க. இங்க பவுல் சொல்றது ஒன்னே ஒண்ணுதான், எப்பா நீ சாப்பிடு, நீ வேலை செய்யலையா சாப்பிடாதுன்றார். அதாவது ஒரு பக்கம் வேலை செஞ்சு நிறைய பேர் மரிக்கிறாங்கன்னு சொல்லி பார்த்தா சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு வைங்களேன், வேலையே செய்யாம ஒரு வேலையை, உங்களுக்கு என்ன வேலை இருக்குதோ செய்யுங்க. நீங்க போயிட்டு மூட்டை தூக்குங்கன்னு நான் சொல்ல வரல. உங்களுக்கு ஆண்டவர் என்ன வேலை வச்சிருக்கிறாரோ, உங்களுக்கு என்ன முடியுமோ நீங்க அதை செய்யுங்க. இல்ல ஒருவேளை உங்களுக்கு ஏசியில உட்காந்து வேலை செய்யற வேலையா இருக்கலாம், பரவாயில்ல அதை செய்யுங்க. இல்லை ஏதோ ஒன்று வேலை, whatever it might be. நீங்க வயசானவங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா தெரியும், அவங்களால வீட்டுல சும்மா கொஞ்ச நேரம் இருக்க முடியாது. அவங்க ஏதாவது பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்களுக்கு சும்மா இருந்தா மண்டை பிச்சிரும். ஆனா இந்த காலத்து ஆளுங்க எப்படி தெரியுமா, சும்மா வீட்டுல உட்காந்து binge வாட்சிங், Netflix, Amazon Prime, YouTube Shorts, Facebook reels, Instagram அப்படின்னே அவங்க காலம் ஓடுது. அவங்க எந்த வேலையும் செய்ய மாட்டேங்கிறாங்க. வீட்டுல கஷ்டப்பட்டு அப்பா அம்மா சமைச்சு போடுவாங்க. இல்லை வீட்டுல யாரோ ஒருத்தர் அண்ணா அக்கா தம்பி தங்கச்சி யாராவது ஒருத்தர் சம்பாதிப்பாங்க. அதை வச்சு இவன் உட்காந்து நல்லா வீட்டுல கொட்டிட்டு இருப்பான். ஆண்டவர் சொல்லுகிறது, வேதம் சொல்லுகிறது ஒரே ஒரு வார்த்தை தான், ஒருவனுக்கு வேலை செய்ய மனதில்லாமல் இருந்தால் அவன் சாப்பிடவே கூடாதுன்றார். பிரியமானவர்களே, ஒரு சைடு ஆனா செபாஸ்டியன் போன்றவங்க வேலை செஞ்சு சாவுறாங்க, இன்னொரு சைடு வேலையே செய்யாம வீட்டுல உட்காந்து ஏமாத்திட்டு அது என்ன சொல்றதுன்னு தெரியல. அவங்க உயிரோடு இருந்தும் அவர்கள் செத்தவர்களை போலதான் இருக்கிறார்கள். It is very important. நம்முடைய வாழ்க்கையை நம்ம சோம்பேறியாய் முடித்து விடக்கூடாது. ஆண்டவர் நம்மளுக்கு நல்ல கை கால் கொடுத்துருக்கிறார். சில பேர் கை கால் இல்லாதவங்களே போயிட்டு நல்லா வேலை செய்யறாங்க. அதாவது செத்த பிணத்தை போல வாழ்ந்த வெஜிடேட்டிவ் ஸ்டேட்னு சொல்லுவாங்க, பிரெயின் டெட்னு சொல்லுவாங்க. இந்த பிரெயின் டெட் ஆளுங்க எப்படின்னா, அவங்க பிரெயின் செத்து போயிடுமே ஒழிய மற்ற எல்லா ஆர்கன்ஸும் சரியா வேலை செய்யும். எல்லாம் நல்லா இருப்பான், ஆனா பிரெயின் வேலை செய்யாததுனால அவன் வந்து ஒரு வெஜிடபிளை போல இருப்பான், ஒரு காய்கறியை போல இருப்பான். அதான் இன்னைக்கு நிறைய பேர் அப்படி இருக்கிறாங்க. Let us not be like vegetables. காய்கறியை போல இருக்க வேண்டாம். Let us work. If you do not have mind to work, don't eat. Don't eat. I'll tell you something. It is better to die like Anna Sebastian than to waste around in your couches and mattresses. ஆனா செபாஸ்டியனை போல சாவுறது எவ்வளவோ மேலு, சோம்பேறியா வீட்டுக்குள்ள உட்காந்து மற்றவர்களுக்கு பாரமா இருக்கிறது. இன்னைக்கு ஒரு முடிவு எடுக்கலாம்.
அண்ட் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற பலத்தினால நம்ம ஆண்டவருக்காக ஏதாவது செய்யலாம். அதாவது உங்க ஃபேமிலிக்கு ஏதாவது செய்யுங்க. Let us be useful people, useful வெசல்ஸாக இருக்கலாம். நம்மளால முடிந்தது. பெருசா நீங்க போயிட்டு 50,000 ரூபாய் சம்பாதிச்சு எடுத்துட்டு வாங்கன்னு சொல்லலை. உங்களால 5,000 ரூபாய் தான் சம்பாதிக்கிறது பலன்றது, 5,000 ரூபாய் சம்பாதிங்க. சம்திங் நம்மளுக்கு கொடுத்துருக்கிற தாளந்துகளை, திறமைகளை நம்முடைய எதிர்காலத்திற்காக, குடும்பத்திற்காக, தேவனுடைய நாம மகிமைக்காக பயன்படுத்தலாம். நம்ம ஒரு ஸ்டெப் எடுத்து வச்சா போதுங்க, மற்றதுக்கு ஆண்டவர் நமக்கு உதவி செய்வார். ஆனா ஒண்ணுமே பண்ணாம சும்மா இருந்தோம்னு வைங்களேன், I can assure you God will not give anything. Because எவரிடத்தில் அதிகம் கொடுக்கப்பட்டிருக்கிறதோ அவரிடத்துல அதிகம் கொடுக்கப்படும், அவரிடத்தில் அதிகம் எதிர்பார்க்கப்படும். ஒருத்தனுக்கு 5 தாளந்து கொடுத்தாரு, இன்னொருத்தனுக்கு 2 தாளந்து கொடுத்தாரு, இன்னொருத்தனுக்கு 1 தாளந்து கொடுத்தாரு. அந்த ஒரு தாளந்துக்காரன் ஒண்ணுமே பண்ணாம அதை அப்படியே வச்சிருந்தான். ஆண்டவர் அந்த ஒரு தாளந்தை எடுத்து 5 தாளந்துக்காரன்ட்ட கொடுத்தாரு. அவன்கிட்ட ஆல்ரெடி 10 இருந்துச்சு, ஆனாலும் அவனுக்கு இன்னும் 1 எக்ஸ்ட்ரா கொடுத்தாரு. If you can multiply what God has given you, உங்களுக்கு கொடுத்துருக்கிற காரியங்களை நீங்க இன்னும் பெருக சரிந்தீங்கன்னா, மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஆண்டவர் இன்னும் உங்களுக்கு அதிகமாக கொடுப்பார். இந்த வார்த்தை கொஞ்சம் கடினமாக இருந்தாலும் ப்ளீஸ் பேர் பண்ணிக்கோங்க. நிறைய சோம்பேறிகளை பார்க்குறேன். நல்லா டாஸ்மாக்கில் சுற்றிட்டு சரக்கு அடிச்சுட்டு வீட்டில் உட்காந்து மனைவிக்கும் பெற்றோர்களுக்கும் பிள்ளைகளுக்கும் பாரமாக இருக்காங்க. அதெல்லாம் ஒரு வாழ்க்கையே கிடையாது. நம்மளால் முடிந்ததை நம்ம குடும்பத்திற்காகவும் நம்முடைய எதிர்காலத்திற்காகவும் நம்மை சுற்றியவர்களுக்காகவும் ஆண்டவருக்காகவும் செய்யலாம். கர்த்தர் நம்மை நடத்துவார். ஆமென். ஆமென்.